பறை இசைத்து சிலம்பம் சுற்றிய கலெக்டர், கவிஞர், கலைஞர். ஈரோடு மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறையின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடந்தது. இந்த விழாவை முன்னிட்டு நடந்த பாரம்பரிய போட்டிகளில் பல்வேறு துறைகளைச் சார்ந்த அலுவலர்கள் பங்கேற்றனர். பொங்கல் விழாவில் பாரம்பரிய உடைகளான பட்டு வேஷ்டி சட்டை அணிந்து வந்து மாவட்ட கலெக்டர் கந்தசாமி கலந்து கொண்டார். தமிழில் இரண்டு வெண்பா கவிதை நூல்களை எழுதி வெளியிட்டுள்ள இவர் பொங்கல் அடுப்புக்கு நெருப்பு பற்ற வைத்து விழாவை துவக்கி வைத்தார். அப்போது அங்கே உள்ள வளாகத்தில் பறை இசையை கலைஞர்கள் இசைப்பதை பார்த்தும் கேட்டும் பரவசம் அடைந்த ஆட்சியர் கந்தசாமி அந்த கலைஞர்களுடன் இணைந்து அவரும் இசைத்ததுடன் தனது தோளில் போட்டிருந்த துண்டை தலையில் உருமாலையாக சுற்றி கொண்டு சிலம்பம் சுற்றியது அங்கிருந்த அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது. கலெக்டர் கந்தசாமி கவிஞர், கலைஞர் என்ற பன்முக வித்தகர் என்பது இந்த விழாவின் மூலம் வெளி உலகுக்கு தெரிய வந்தது. இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.